வணக்கம். அமெரிக்கால நாங்க இருக்கிற ஊர்ல இருக்கிற தமிழ்ச் சங்கத்துல இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு விழா கோலாகலமா நடந்தது. உள்ள நுழையிறப்பயே கனி காணுதல் முறைய இந்த சந்ததியர்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக பழங்கள், பூக்கள், காய்கறிகள், கண்ணாடின்னு எல்லாமே வச்சிருந்தாங்க. நம்ம ஊர்ல சித்திரக்கனி பூன்னு சொல்ற கொன்றை பூவை வைப்போம். அதோட முக்கனிகளான மா, பலா, வாழைய வைப்போம். வெத்தலை, பாக்கு, தேங்காய், அரிசி, பருப்பு, காசு, பணம், நகைகள்னு நம்ம விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நகை வைக்கிறோமோ இல்லையோ, கண்ணாடிய பார்த்து புன்னகையோட அந்த வருஷத்தை வரவேற்றாலே அந்த வருஷம் அமோகமா இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வீடா இருந்தா கண்டிப்பா புத்தகங்களை வைக்கணும். வருஷத்தோட முதல் நாள் அந்த கண்ணாடி வழியா நம்ம என்னெல்லாம் பாக்குறோமோ அது எல்லாமே அந்த வருஷத்துல நமக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும்ன்றது ஒரு நம்பிக்கை. தமிழ்நாட்டுல இருந்து வெகு தூரம் தள்ளி இருந்தாலும் எங்க உயிரோடையும் உதிரத்தோடையும் கலந்து இருக்கிற தமிழ் மொழிய எங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த மழலை சொற்களை மேடை ஏற்றி கண்டும் கேட்டும் ரசித்தோம். பகுத்துண்போம் என்ற தலைப்புல அவங்க அரங்கேற்றிய நாடகத்தோட வீடியோ லிங்க் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கேன். இட்லி சாம்பார், சப்பாத்தி சன்னா, அடை அவியல், பிரியாணி, தயிர் பச்சடின்னு ஆளுக்கு ஒன்னா சமைச்சு கொண்டு போய் கூட்டாஞ்சோரா ஒன்னா உட்கார்ந்து தமிழமுதையும் சேர்த்து விருந்தா சாப்பிட்டோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.